மார்த்தாண்டத்தில் ஓடும் பஸ்சில் பெண்ணிடம் 2¼ பவுன் நகை அபேஸ். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அருகே உள்ள குருமத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராதாதேவி, வயது 61. இவர் மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு கடையில் வேலை பார்த்து வருகிறார். சம்பவத்தன்று ராதாதேவி திருத்துவபுரத்தில் இருந்து மார்த்தாண்டம் செல்ல அரசு பஸ்சில் ஏறினார். பின்னர் அவர் மார்த்தாண்டம் வந்து இறங்கி பார்த்தபோது, கழுத்தில் கிடந்த 2¼ பவுன் நகை மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவர்தான் வந்த பஸ்சில் ஏறி தேடிப் பார்த்துள்ளார். ஆனாலும் நகை கிடைக்கவில்லை. கூட்ட நெரிசலை பயன்படுத்தி யாரோ நகையை பறித்து சென்றுள்ளது தெரியவந்தது. இதுகுறித்து ராதாதேவி மார்த்தாண்டம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நகை பறித்த மர்ம நபர்களை தேடி வருகிறார்கள்.